ஆதீன குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளி ஆசி வழங்கினார்கள்.
ரத்தினகிரி குமரக்கடவுளுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். siravai aathinam தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் அருளிய ரத்னாசலச் சந்நிதி முறையீடு. தேக்கிய இன்பக்கடல் போல் முறுவலும் செய்ய அருள் நோக்கு இயல் கண்ணும் வரதம் அபயம் நுவன்று படை தூக்கிய கைகளும் தாமரைத்தாளும் துதைந்து எமது பாக்கியம் கேகயமேல் மணிவெற்பில் பயின்றதுவே. கந்தா குமரகுருவே, மணிவரை கண் பதிந்த சிந்தாமணியே, அருள்நிதியே எனச் செப்பும் மண்பருக்கு இந்தா பதம் என்று அளிக்கின்ற பேரருள் இன்ப வைப்பே. எந்தாய் உனை துதிக்கும் பேறு அளித்தனை ஏழையர்க்கே. செந்தமிழால் தினம் வைதார்க்கும் நல்லருள் செய்திடுவான் கந்தன் என்று போதும் அருணை கிளி சொல் கடைபிடித்து சுந்தரம் மிக்க ரத்தினவற்ப நிற்தோத்திரித்தே சிந்தனை முற்று அளித்து ஆள் சரணின் பொன் திருவடியே. காத்திரல் ஓங்கும் ரத்தினக்குன்றில் ககனமுள்ளார் ஏத்திடவால் குமரன் சந்நிதி முறையீடு அருள் சீர் சாத்தியம் ஏத்திடுவான் சிரவை கந்தசாமி பகர் தோத்திரம் மோது நற்கெல்லா நலங்களும் தோய்ந்திடுமே. ரத்தினகிரி குமரக்கடவுளுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம்.
வேலப்ப கவுண்டர் ஆண்டாளம்மை தம்பதியருக்கு தெய்வ குழந்தையாக தோன்றி கௌமார மடாலயத்தை தோற்றுவித்தருளிய சிரவையாதீன ஆதி குரு முதல்வர் தவத்திரு ராமானந்த சுவாமிகள் ரத்னகிரி முருகன் அருளால் அவதரித்தவர்கள் என்பது உட்பட குமரக்கடவுள் அருளால் நிறைவேறிய அற்புதங்கள் ஏராளம். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல வேண்டுதல்களுடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு குமரக்கடவுள் அருள் பெற்றனர்.
திருவருள் தரும் செந்தாமரை முகமும் திருவருள் விழிகளும் பவள திருமேனிப் பொலிவும் வந்தடைந்தோர்க்கு உதவிடும் கைகளும் தொண்டர் கரவளர் பிறவி நீக்கிடும் பதமும் கவின்றிடக் காட்சி தந்தருள்வாய். குருவளர் மகிமை ரத்தினகிரிவாழ் குமரக்கடவுள் என்று போற்றப்படும் கரட்டுமேடு சரவணம்பட்டி அருள்மிகு ரத்தினகிரி குமரக்கடவுள் என்கின்ற மருதாசலக்கடவுள் திருக்கோயிலின் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது மாசித்திங்கள் 25ஆம் நாள் 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகள் வழி வழி siravai aathinam 4ஆம் பட்டம் குருமகா சந்நிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் அவர்களும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur adheenam 25ஆம் பட்டம் குருமகா சந்நிதானம் கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள், mailam bommapura adheenam 20ஆம் பட்டம் குருமகா சந்நிதானம் திருப்பெருந்திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள், வேலூர் கீழ் மின்னல் ரத்னகிரி திருப்பெருந்திரு சித்தர் பாலமுருகனடிமை சுவாமிகள் அவர்கள், தென்சேரி ஆதீனம் திருநாவுக்கரசர் நந்தவன திருமடம் 5வது குருமகா சன்னிதானம் சீர்வளர் சீர் முத்து சிவராமசுவாமி அடிகளார் அவர்கள் ஆகியோரது அருள் தலைமையில் மிகச் சிறப்பான முறையில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. அடியார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனது திருவருளையும் குருமகா சந்நிதானங்களுடைய குருவருளையும் பெற அழைக்கின்றோம்.